ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே இருந்து பேசுகிறோம் அப்படின்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். வருண்ஜோதி டெக்ஸ்டைல்ஸ் கடையில் இருந்து தான் பேசுகிறோம். நம்ம கடையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காட்டன் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக ஒரு பிரம்மாதமாக ஒரு அட்டகாசமாக ஒரு அழகான சாரீஸ் கலெக்ஷன் தான் இப்போ நம்ம வந்திருக்கு. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மார்க்கெட் ரேட்டை விட நம்ம கம்மியாக கொடுத்துருக்கோம். எப்படி கொடுத்துருக்கோம்? மார்க்கெட் ரேட்டை விட கம்மியாக கொடுக்குறோம். இந்த சேலையோட அந்த கலரு டிசைன்ஸு அது போக வந்து அந்த மெட்டீரியலை நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு அசந்து போகிற மாதிரி இருக்கும் அந்த ரேட்டு. அந்த அளவுக்கு தான் நம்ம பண்ணி கொடுத்துருப்போம். இன்றைக்கி நம்ம இந்த காட்டன் சாரீஸை பார்க்கலாம் வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அக்கா, நீங்கள் பார்க்குற சாரீஸ் என்ன ரேட்டு அப்படின்னா ஐநூற்றம்பது ரூபாய்க்கு உண்டான ஒரு அருமையான அட்டகாசமான காட்டன் சாரீஸ். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன ஜரி பாட்டன் சாரீஸ் தான் போட்டிருக்கோம். அதாவது சின்ன பார்டர் காட்டன் சாரீஸ் தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் போட்டுக்கிட்டு இருக்கோம். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இது ஃபைவ் ஃபிஃப்டி ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு சூப்பரான சேலை. வெளி மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. இந்த சேலையை பாருங்கள். இது என்ன கலரு தங்கச்சி சொல்லுப்பா?
இது வந்து வந்து பொடி மாட்டை கலர் வராது.
பொடிமட்டை கலர். வந்து வந்துன்னா அது வருமா? அப்புறம் என்ன பொடிமட்டை கலரு இந்த இருக்கு பாருங்க.
பொடி மட்டை கலர்,
இது என்ன கலரு?
தீப்பெட்டி கலரு.
டாடாடாடாடா, தீப்பெட்டி கலர் கலந்துருக்கு.
ம் பாசி பயிர் கலர், பாசி பயிர் பச்சை, லெமன் எல்லோ,
அதுக்கு பக்கத்தில் என்ன பச்சை இருக்கு? பாசிப்பயிறு பச்சை. அதுக்கடுத்து லெமன் எலுமிச்சை எல்லோ.
எலுமிச்சை எல்லோ, தீப்பெட்டி கலரு.
இது கோல்டன் ஜெரி பார்டர்.
அது வந்து கோல்டு ஜரி இல்லை, நூல் ஜரி.
ஐயோ, கோல்டன் ஜெரி பார்டர்.
நீங்கள் கரெக்டாக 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 இருக்கும்.
ஐயோ பாண்டவனே, இந்தா இருக்கு பாருங்க, இந்தா இருக்கு பாருங்க. இது என்ன அது?
ஆ அதுதான் ஜரிகை.
இது என்ன அது ஓடுது பார்டரில்?
அது வந்து ஏதோ மான் மாதிரி இருக்குனே.
மானா கடவுளே, காளை மாடு. நம்ம தமிழ்நாட்டு பாரம்பரிய சின்ன ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டு காளை மாடு ஓடுது. இந்த சூப்பராக பிரமாதமான கலெக்ஷன்ஸு, அருமையான மாடலு.
காலை மட்டும் ஓடிக்கிட்டு இருக்காங்க.
எக்க மாடு வேற ஓடுது. ஜல்லிக்கட்டு காளையாக நீங்கள் எங்கே அடக்கியிருக்கீங்க?
சேலையில் அடக்கிருக்காங்க பார்த்துக்கோங்க.
கால் போ காலுக்கிட்டே அடக்கிட்டீங்க.
காலை அடக்கி.
என் காலடியில் தான் நீ காலை கிடக்கணும் ரைட்டு அப்படின்னு இருந்தா இருங்க.
ம்
சூப்பராக இருக்குது. பிரமாதமான கலெக்ஷன்ஸு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான கலரு. இது பார்டர் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு என்ன பார்டர்? ஜரி காப்பர் ஜரியில் ஒரு ஒரு அருமையான பார்டர்.
காப்பர் ஜரிகை,
எப்படி சொல்லணும்?
அருமையான படம்.
அருமையான பார்டர். அருமை அப்படின்னு பாருல, யார் சொல்லுவா?
அருமை பெருமை.
சாலமன் பாப்பையா. என்ன சொல்லுவார்?
காலம்
அருமை, அற்புதம். அது மாதிரி ஒரு அருமையான சாரீஸு. இது என்னது?
இலை காப்பர் ஜரிகையில் வந்து.
இலை ஜரி. இலை ஜரி, இலை ஜரியில் copper silver and gold mixing.
ம் ம் சரிங்க.
அதனால் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியும்? கோல்டன் ஜரி மாதிரி தெரியும்.
கோல்டன் ஜரிகை மாதிரி தெரியுது, காப்பர் மாதிரி தெரியுது.
இன்னொரு பக்கம் பார்க்கும்போது எப்படி தெரியும்? காப்பர் ஜரி மாதிரி தெரியும்.
ம்
இந்த மாதிரி ஒரு மிக்சிங்கான ஒரு கலர். எப்படி மிக்சடு கலர்ஸ்.
மிக்சடு கலர்ஸ்.
இதாக இருங்க, இதை பாருங்க, அழகுடா எப்படி இருக்குது. இதோட ரேட் எவ்வளோ?
வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபா தானே.
வெறும் ஐநூற்றி எண்பது ரூபா. தங்கச்சி சொல்லிட்டாப்புல இருந்தாங்க.
காட்டுறது ஃபுல்லாக ஐநூற்றி ஐம்பது ரூபா தான்.
வெரி குட்டு. இந்தாங்க, இதைத்தான் வெரி குட்டு அப்படின்னு சொல்கிறோம். என்ன சொல்கிறோம்?
Very good.
Very good. செக்குடு என்னடு சூப்பர்.
சக்குடு
செக்குடு
சூப்பர்.
இங்கே பாருங்கள், இது ஒரு சூப்பர் பார்டர். எப்படி இருக்குது இது?
கோபுரம் பார்டர் கேட்பாங்க.
இது எம்ப்ராய்டிங் மாடல்லே வந்து உங்களுக்கு இருக்குது. ஆனால் எம்ப்ராய்டிங் கிடையாது. ஏன் எம்ப்ராய்டிங் போடலை சொல்லவா?
ம் சொல்லுங்க.
இது கால் பகுதியில் இருக்குது இந்த பார்டரு.
ம் இழுத்துரும்.
கொலுசு போட்டு நடந்தால் இழுத்துரும், ஒரு நூல் இழுத்துரும். அதுக்காக என்ன செஞ்சுருக்காங்க, நைஸாக பார்க்குறதுக்கு எம்ப்ராய்டிங் மாதிரி, அது வந்து எம்ப்ராய்டிங் இல்லாமல் அது நல்ல பூ டிசைன்ஸில் கொலுசை போட்டு ஜங்கு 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 நடந்து போகிறதுக்கு எசவா ஏதுவா தச்சு தச்சு கொடுக்கல, நெஞ்சு கொடுத்துருக்காரு.
இப்படியே நான் ரெண்டு எம்ப்ராய்டிங் மாதிரி, எம்ப்ராய்டிங்கும் இல்லாமல் பூ டிசைனாக எசவாக தைச்சி கொடுத்துருக்கோம். ம் நெஞ்சு நெஞ்சு நம்ம தறி
இதை யாரை பாராட்டணும்? நெசவாளர்களை பாராட்டணும். என்னது?
நெசவு செய்கிறவங்க, நெசவாளர்கள்.
நெசவு செய்பவர்களை பாராட்டணும். இங்கே இருங்க, இது பாருங்க, இது ஒரு சாட்டின் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் சாட்டின் பார்டர் கிடையாது, காட்டன்.
காட்டன் நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கா? சூப்பராக இருக்கா? பிரமாதமான பார்டர். இங்கே இருங்க, எல்லாரும் என்ன கேட்டீங்க என்கிட்ட தம்பிகிட்ட?
குட்டி பார்டராக கேட்டாங்க
குட்டி பார்டர் சேலை, சின்ன பார்டர் சேலை எனக்கு வேணும் அண்ணே அப்படி கேட்டீங்களா? கேட்கலையா?
கேட்டாங்க கேட்டாங்க.
கேட்டாக. அதுக்கு வேண்டுகோளுக்கு இணங்க என்ன செஞ்சுருக்கான்?
தம்பி வாங்கி போட்டீங்க.
இந்தா போட்டாச்சுல, இந்தா இந்தா இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு சொல்லுங்க
ம் சர சரன்னு வாங்கி போட்டீங்க. ம் சரசரமாக வாங்கி போட்டிருக்காருக்கா, வந்து வாங்கி போங்க.
சொல்லுங்க. இந்த பாருங்க, இது என்ன பச்சை?
கிளிப்பச்சை,
கிளி பச்சை. என்ன கிளி?
பச்சை கிளி.
மீனாட்சி கிளி. என்னது?
சரி சரி, மீனாட்சிக்கு
மீனாட்சி கிளி. இந்தா இருக்கு பாருங்க, இதே பாருங்க, பார்டர் பாருங்க. சொன்னால் நம்ப மாட்டேங்குது, அப்படி எடுத்து வச்சு காமிக்க சூப்பராக இருக்குது. இதை உடச்சி காட்டுறேன். எங்கள் அக்கா அவங்க ஒரு ஷாப்பிங் போன ஃபீலிங் வரட்டும். எப்படி
ஷாப்பிங் போன ஒரு ஃபீலிங்ஸ் அவங்களுக்குள்ள வரணும்.
ஃபீலிங் வரட்டும்? என்னது?
வரட்டும் வரட்டும்.
ஆமாம், அப்போ தான் நம்ம கடைக்கு வருவாங்க. இங்கே இருங்க, அவங்க வந்தால் போதும். என்னது?
வந்தால் போதும், பார்த்தா போதும், ஜஸ்ட் பண்ணால் போதும்.
பார்த்தா போதும், பர்ச்சேஸ் பண்ணால் போதும், காலடி பட்டா போதும், யோகம் பொங்கும், செல்வம் பெருகும்.
காலடி பட்டா யோகம் பொங்கும், பெருகும்.
ஏன்?
அக்கா மக காலடி வருதுன்னு அவங்க மன தங்கமா.
அவங்க மனசு எப்படி? தங்கமான மனசு. தம்பி பத்து ரூபா குறைச்சி கொடுத்தா போதும், தம்பி நல்லா இருப்பான்.
ம்
அக்காவுக்கு நல்லா பத்து ரூபாய்க்கு நல்லா குறைச்சி கொடுத்துட்டேன், அக்கா போகும்போது ஒரு டீ ஷர்ட் போயிருக்கு, இல்லை ஒரு ஆட்டோ கொடுத்துருக்கு அப்படின்னு வெறும் பத்து ரூபா கம்மி பண்ணி கொடுத்தா கூட சந்தோஷமாகிட்டு போகிறாரு. என்ன செய்கிறாங்க?
சந்தோஷமா வாங்கிட்டு போகிறாங்க.
இந்த மனசு யாருக்கு வரும்?
அக்கா மார்களுக்கு மட்டும்தான் வரும்.
மாறும். அதனால் நான் என்ன செய்வேன்?
நீங்களும் குறைச்சி கொடுப்பீங்கல்ல?
லாபங்களை எதிர்பார்ப்பது இல்லை, லாபங்களை அதிகமாக எதிர்பார்ப்பது இல்லை.
ம் இல்லை,
குறைந்த லாபத்தில் என்னது நிறைந்த கலர் கலெக்ஷனோட
குறைந்த லாபத்தில் நிறைந்த கலை கலெக்ஷனோட கொடுக்குறாரு
கொடுக்கிறோம். என்ன செய்கிறோம்?
கொடுக்குறாரு.
எப்படி இருக்கும் பாருங்க.
ம் இதுதான் சரி.
இதுதான் சேலை, இதுதான் சேலை, இதுதான் சேலை. ஓகேவாக்கா? எப்படி? சூப்பர் சூப்பர் சேலை. ஓகேவாக்கா?
செம செம கலெக்ஷன்ஸ் ஓகேவாக்கா? சூப்பர் சூப்பர் டிசைன்ஸு ஓகேவாக்கா? ஓகேவாக்கா? எப்படிக்கா இருக்குது சேலையை பார்த்தீங்களாக்கா? எப்படி பார்த்தீங்களாக்கா? சூப்பராக இருக்காக்கா? எப்படிக்கா இருக்குது? செம்மப்பா தம்பி, அள்ளுது. ஒவ்வொரு டிசைன்ஸும் அப்படியே பிரமாதமாக இருக்குது. ஒரே வீடியோவில் ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு சூப்பரான சேலையை காமிச்சிட்டிங்க. நாங்கள் வர்றோம். எப்படி நாங்கள் கடைக்கு வர்றோம், வந்து எடுப்போம், எடுத்துக்கிட்டே இருப்போம், அள்ளுவோம், சேலைகளை அள்ளுவோம், பீரோ நிறைய அடுக்குவோம்,
வரோம் வர்றோம் எடுப்போம் அள்ளுவோம். ம் ஒரு பீரை வாங்கி கொடுத்துருவாங்க தானே அக்கா வாங்க.
பீரோ பரிசு கொடுத்துருவோம். என்ன பீரோ பரிசெல்லாம் கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ இப்போதான் கரெக்டாக பண்ணுவீங்க.
அது எவ்வளோ வந்துட போகுது பரிசு? ஏப்பா தங்கச்சி
கரெக்டு தானே.
இல்லை ஏய் அப்படி வைங்க. இப்போ இந்த சேலையை தம்பி இப்படி உடச்சி உடச்சி காட்ட போகிறேன்னா என்ன செய்ய போகிறேன்?
உடச்சு உடச்சு காட்ட போகிறாரு. நீங்கள் பா
உடச்சி உடச்சி காட்ட போகிறேன்னா என்ன செய்ய போகிறேன்?
உடச்சி உடச்சி காட்ட போகிறோம்.
ஆமாம், இதை அவங்க பார்க்க போகிறாங்க. பார்த்தோன்னு என்ன செய்வாங்க?
வந்தோடனே ஆர்டர் போடுவாங்க. எல்லாம் நேரில் வந்து வாங்கிடுவாங்க.
டக்கு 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 டக்குன்னு பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. எப்படி பண்ணுவாங்க?
டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
இந்த இருக்குது பார்டர் பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து வியூஸ் தெரியணுன்றதுக்காக தான் இதை உடச்சி காட்டுறேன். என்னது இந்த பாருங்க, போதான் கலரெல்லாம் காமிச்சிட்டேன்.
ம்
இப்போ பாருங்கள், அந்த சேலையை உடச்சி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குது. வீடியோ லென்த்தாக போனாலும் பரவாயில்ல, எங்கள் அக்கா பார்ப்பாங்க பூரா வீடியோ. என்ன செய்வாங்க?
ஃபுல் வீடியோ பார்க்கணும்ல.
பார்ப்பாங்க. தம்பி சேனலை ஹேக் பண்ணிட்டாங்க வருண்ஜோதி டெக்ஸ் Madurai யை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக இந்த சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க அக்கா, அவங்க கோச்சுக்காமல் ப்ளீஸ். எனக்காக, யாருக்காக ஜு யாருக்காகம்மா தங்கச்சி?
தம்பிக்காக, உங்கள் தம்பிக்காக,
என் உங்கள் கூட பிறந்தும் பிறக்காத தம்பிக்காக.
உடன்பிறவா சகோதரர்,
ஆமாம், அந்த எனக்காக நீங்கள் வந்து இந்த இது பண்ணுங்கள், சரியா? ஒரு உதவியாக தான் கேட்குறேன், ஹெல்பிங். எதுக்காக கேட்குறேன்?
ஹெல்பிங் மைண்ட் செட்டோட.
ஒரு ஹெல்பிங் மைண்ட் உங்களுக்கு இருக்குது, அதனால் நான் கேட்குறேன்.
ம் கண்டிப்பாக இருக்கும். ம்
எப்படி பாருங்க, இருக்கா இல்லையா தங்கச்சி ஹெல்பிங் மைண்ட் அக்காவுக்கு?
ஆ இருக்குண்ணே, நிறையாவே இருக்குது.
இந்த பாருங்க, இந்த கலர் பாருங்கள், இந்த புட்டா புட்டாவாக வச்சுருப்பாருங்க. சேலை எப்படி இருக்குது? புட்டா புட்டா இங்கே இருங்க, சூப்பராக இருக்கும்.
புட்டா டிசைன், கோபுரம் பார்டரு, காப்பரு, சில்வரு, புட்டா,
வெறும் ஐநூற்றி எண்பது ரூபா. எது சும்மா வியாபார தோதுக்காக நான் சொல்கிறது கிடையாது தம்பி.
வெறும் ஐநூற்றி எண்பது ரூபா.
என்னது?
வியாபாரத்துக்காண்டி சொல்லலையா, ரியாலிட்டி சொல்கிறாரு.
ஆமாம், இந்த ரியாலிட்டினா யதார்த்தத்தை சொல்கிறேன் தம்பி.
யதார்த்தம் யதார்த்தம்.
என்ன செய்கிறேன்?
இங்கே பாருங்க, இதையும் பாருங்கள், இந்த டிசைன். ஆகா,
முந்தி ஒலிக்குது.
சேலையினா சேலக்கா, இது சூப்பர் சூப்பர் சேலக்கா, இதை வாங்கி கட்டி பாருங்கக்கா. அக்கா அக்கா சேலக்கா, இது அழகழகான சேலக்கா, இதை வாங்கி கட்டி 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 பாருங்கக்கா. எப்படி இருக்கா? சூப்பராக இருக்கா? தம்பி உங்கள்கிட்ட தான் கேட்குறேன், நான் வீடியோவில் கேமரா பார்த்து பேசலை, அக்கா பார்த்து தான் பேசுகிறேன், உங்ககிட்ட தான் கேட்குறேன். என்னக்கா எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது தம்பி, பிரமாதமான சேலை நான் கடைக்கு வர்றோம் அப்படின்னு அக்கா மனசுக்குள்ளேயே பேசுகிறா. என்ன செய்கிறாங்க?
மனசுக்குள்ளே பேசுகிறாங்க.
அது யாரு காது? தம்பி காது கேட்டுருச்சு, என் காதுக்கே கேட்டுருச்சுல்ல.
உங்கள் காதுக்கே கேட்டுருச்சா?
யார் காது கேட்டுச்சு?
தம்பி காது கேட்டுருச்சாங்க.
ஆமாம், இந்தா இருங்க. இங்கே எப்படி பார்டரை பார்த்தீங்களா? பார்டரை பாருங்கள், சேலையை பாருங்கள், முந்தானையை பாருங்கள். அப்படியே உங்களுக்கு இந்த பார்டர்லாம் எப்படி காட்டுறேன் பாருங்கள். இந்த சிக்கு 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 சிக்கு. எப்படி இது ஜொலிக்குமா ஜொலிக்காதான்?
சொல்லிக்கும் நீ சொல்லிக்கும்.
ஆ, கட்டுனா ஜொலிக்குமா ஜொலிக்காதான்?
கட்டுனா தான் சொல்லிக்கும்.
எப்படி இருக்கும்? அப்போ என்ன செய்யணும்?
அப்படியே மிழு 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 மிழுன்னு இருக்கும்.
மின்னு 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 இந்த இருக்கு. ஆக்கா, இது என்ன கலரு?
இது வந்து
அந்த காலத்தில் தீப்பெட்டி கலருன்னு சொல்லுவாங்க.
ஆமாண்ணே, இப்போ வந்து கத்தரி கலர்னு சொல்றாங்க.
கத்திரிப்பூ, வாடாமல்லி, அதுவும் இல்லை, டார்க்கில் இருக்குது. என்ன கலர்னே தெரியாம.
லாவெண்டர்னு சொல்லுவாங்கண்ணே, டார்க் லாவெண்டர்.
ஏன்னா அது நீயே சொல்லிக்க தங்கச்சி. இந்த இந்த கலரு கிடைக்காத கலரு, ஆனால் யார் கட்டினா நல்லா இருக்கும்.
ம், யார் கட்டினாலும் நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும். ஆஃபீஸர் ஸ்டாப்ஸ், என்ன ஆஃபீஸர் ஸ்டாப்ஸ் எல்லோரும் கட்டலாம், டீச்சர்ஸ் கட்டலாம், ஆமாம் டாக்டர்ஸ் கட்டலாம்.
ஆஃபீஸ் டாப்ஸ் டீச்சர்ஸ் கட்டலாம், டாக்டர்
அப்படி கட்டி அப்படி போ, அப்படி லுக் லுக்காக அப்படி ரிச்சாக இருக்கும். எப்படி இருக்கும்?
ஆ ரிச்சாக இருக்கும், ராயலாக இருக்கும்,
ராயலாக. எப்படி ராயலா அழகா. எப்படி அழகழகா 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 அழகழகாக இருக்குது.
அழகழகாக இருக்கும்,
இங்கே இருக்கு. இந்த சேலையை பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. இந்த சேலையை பாருங்க, சொன்னா சொல்லாட்டினா பாருங்க. இங்கே இருக்கு. ஆக்கா எப்படி இருக்கு? எப்படி இருக்குமா தங்கச்சி?
நல்லா இருக்குண்ணே.
இங்கே பாரு, இதையும் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
குட்டி குட்டி புட்டா. ம்,
எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா?
டீசெண்டாக இருக்கும்,
இந்தா இருக்கு பாருங்க, இந்தா இருக்கு பாருங்க, எப்படி இருக்குது? Super colour, super designs. இந்த கலருக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன பார்டர் கொடுத்து இங்கே இருக்கும். அங்கங்கே இந்த பிட்டா எப்படி இருக்கும் அந்த சேலை கட்டினா எப்படி இருக்குன்னு அக்கா நீங்கள் அப்படி கற்பனை பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், பியூட்டிஃபுல் அதாக இருக்கும்.
பியூட்டிஃபுல். ம்,
சரியா? தம்பி படிக்கலைன்னு பாருங்கள். ம், இங்கிலீஷ் தெரியாதுன்னு என்னென்ன செய்கிறாரு.
ஃபுல்.
பியூட்டிஃபுல்
தேவதமாக இருப்பாங்கண்ணே.
அக்காவுக்கு வந்து நான் சொல்கிற தம்பி சொல்கிறது தரமாக இருக்கும். இந்த அரு பாருங்க, கட்டினோம்னா அவ்வளோ அழகு. இங்கே இருங்க,
Wow, sandal my blue combination
super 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 super. வியாபாரத்துக்காக சொல்கிறது கிடையாது. இதே சேலை நீங்கள் வெளி மார்க்கெட்டில் ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு குறைஞ்சி எடுக்க முடியாது. இது தம்பி ஆணித்தரமாக சொல்லுவேன். இது நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க, என்னடா இப்படி சொல்கிற அப்படி அப்படின்னு நீங்கள் வருத்தப்படாதீங்க. உண்மையிலே இது நான் என்ன ரேட்டு சொல்கிறேன்னா அதில் டபுளு ஓடிட்டு இருக்கு.
double ஓடிக்கிட்டு இருக்கு.
ஒரு சில இடங்களை பொறுத்து எப்படி
ஒரு சில இடங்கள்ல வந்து டபுள் ரேட்,
டபுள் ரேட்டு போயிட்டுருக்கு. நம்ம என்ன செய்கிறோம், பாதி பேர் குறைச்சி கொடுக்குறோம்.
பாதிக்கு பாதி,
எப்படி கொடுக்குறோம்?
பாதிக்கு பாதியோட ரொம்ப கம்மியாக தான்
குறைச்சி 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 கொடுக்குறோம். எப்படி கொடுக்குறோம்?
குறைச்சி குறைச்சி கொடுக்குறாங்க.
குறைச்சி குறைச்சி குறைச்சி. எப்படி இருக்குது?
ம்
இது பாசிப்பயிறு. என்ன பயிர்?
பாசி பயறு
பாசிப்பயிறு பச்சை பச்சை பாசி பச்சை.
பச்சை,
என்னப்பா?
பாசி பச்சை கலர்.
ஆஹா, பாசி பச்சை கயிறு கலரு. இந்த இருக்கு பாருங்க.
இதுதான் வாடாமல்லி ரோஸு.
வாடாமல்லி, வாடின மல்லி,
ரோஸா? ரோஸ் கிடையாது.
வாடாத மல்லி.
ம் எப்பவுமே வாடாது.
ம், எந்த மல்லியாக இருந்தாலும் வாடித்தான் ஆகணும்.
ம் எந்த மல்லியாக இருந்தாலும் வாடி தான் ஆகணும்.
எப்படி? அது என்ன வாடாத மல்லி? இந்த இருக்கு. சூப்பராக இருக்கா?
வாடாத மல்லி இந்த கலரில் இருக்குமா?
Super colour, super designs. இது முந்தான பார்டர் பார்த்தீங்கன்னா தரமாக அமைஞ்சுக்கிருச்சு. இந்த மாதிரி பார்டர் சேலை நீ வாங்குறது ரொம்ப கஷ்டம். ரேர். என்னது ரேர்?
ரேர்.
இந்த இருக்கு பாருங்க, சூப்பர்.
ம்
எப்படி இருக்குது?
இதே தீப்பெட்டி கலர் தானே இது?
Copy colour.
இல்லைண்ணே, கண்ணாடி கழுவிட்டு பாருங்கண்ணே.
ஆமாம், தீப்பெட்டி கலர். தீப்பெட்டி கலரில் பச்சை, கிளி பச்சை.
ம்
இந்தா இருக்கு பாருங்க, செம்ம கலர் டிசைன்ஸ். இங்கே இருங்க அக்கா, ஒரு அழகான சேலை, அற்புதமான சேலை அக்கா உங்களுக்காக வந்திருக்கு. சூப்பர் டிசைன்ஸ் கலர். இங்கே வருங்க. எடுக்க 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 என்னது
ஆசை ஆசையாக இருக்கு.
ஆசாசியாக இருக்குது. காட்டன் காட்டன் சேலை கட்டணும்னா நேராக வந்துருங்க தம்பி கடைக்கு, வேறு எதுவுமே கிடையாது. என்ன காட்டன் சேலை கட்டணும்னா வந்துருங்க. சரியா?
காட்டன் சரின்னா தம்பி கடை தான் ஞாபகம் வரும்.
சூப்பராக இருக்குது. இங்கே இருங்க, இந்த பார்டரை பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு வெந்தய கலர் டைப்பில் இருக்குது, எல்லோ மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயில் குளத்துக்கு கட்டிட்டு போய்க்கலாம். இது பெரியவங்க முதல் சிறியவர் வரை கட்டிக்கலாம். பெரியவங்க பெரியவங்க சின்னவங்கன்னு கணக்கு கிடையாது.
சின்னவங்க
வயசு கூடினவங்க. என்னது
வயசு கூடவும் சரி, Age ஏஜ்டு பீப்புளாம்,
இது? Age people. என்னது ஏஜ்? அந்த பீப்புள் உள்ளவங்க அப்படி கட்ட வேண்டாம், எல்லாருமே கட்டணும்.
எந்த ஏஜ் உள்ளவங்களும் கட்டலாம்.
எந்த எந்த வயசுக்காரங்களும் கட்டலாம், சின்ன பிள்ளைங்களை தவிர. என்னப்பா?
ம்
ம், யார் கட்டினாலும் எப்படி இருக்கும்?
அழகாக இருக்கும்.
காரணம்
சேலையோட மகிமை.
காட்டன் சேலை.
ம், காட்டன் சேலையோட மகிமை.
என்ன சேலை? இந்த சூப்பராக இருக்கும். அக்கா எப்படி இருக்கு? தரமாக இருக்கா? வாங்கக்கா, ஒரே ஒரு தடவை வாங்கக்கா, ப்ளீஸ்க்கா. தம்பி கடைக்கு வாங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்கக்கா. அக்கா ப்ளீஸுக்கா, கெஞ்சி கெஞ்சி கேட்டுக்கிறேன் உங்கள்கிட்ட, ப்ளீஸ். ஏன் சொல்லுங்கள், நம்ம சேனல் வருண்ஜோதி டெக்ஸ் Madurai சேனலை ஹேக் பண்ணிட்டாங்க. அதனால் எனக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் போச்சு. சரியா? நீங்கள் திரும்ப என்னை தம்பியை உருவாக்கி கொண்டு வரணும். இந்தா இருங்க இந்த சேனல், இங்கே இருங்க. சூப்பராக இருக்கா? ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ். இங்கே இருங்க, பார்டர் பாருங்க. ஒரு ஏகப்பட்ட மாடல் நான் காமிக்கிறேன், வஞ்சம்லாம் காமிக்கிறேன் பாருங்க. இருங்க, இது உடம்பு, இந்தா இருங்க. இது முந்தானை, இது சேலை, இது பார்டரு. பாருங்க, சூப்பராக இருக்கும். அப்போ அதை சொன்னேன் பார்த்தீங்களா, காளை மாடு ஓடுது, காளை மாடு வரிசையாக குடு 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 குடு.
ஓடுதாம்ல, புடிங்க
என்னது குடு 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 எப்படி ஓடுது?
புடிங்கனே, குடுகுடுன்னு ஓடிக்கிட்டு இருக்கு.
குடு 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 எப்படி பாருங்க. இதுதான் சேலை. இது இதுதான் சேலை. ஓகேவாக்கா? சூப்பர் சூப்பர் சேலை. ஓகேவாக்கா? செம்ம செம்ம கலெக்ஷன்ஸ். இங்கே இருங்க. ஓகேவாக்கா? சூப்பர் சூப்பர் டிசைன்ஸு. ஓகேவாக்கா? அக்கா ப்ளீஸ்க்கா, தம்பியோட இந்த சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனே போகும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நிறைய பேர் இந்த சேனலை வந்து பார்ப்பாங்க. இந்தா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? எப்படி இருக்கு பாருங்க, பாருங்க எல்லாம் பாருங்கள். எல்லா கலெக்ஷனும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிச்சிட்டேன் தம்பி. என்னது எல்லா கலெக்ஷனும் இங்கே இருங்க, அழகாக ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன்.
ஓப்பன் பண்ணி
இங்கே இருங்க, சூப்பராக இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க. ரேட்டு கம்மி. என்னது
ரேட்டு கம்மி, தரம் உயர்.
ஐநூற்றி எண்பது. சேலை பட்டு சேலை மாதிரி இருக்குது பாருங்கள். பல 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 பலன்னு எப்படி இருக்குது
பட்டுச்சேலைக்கு ஈக்குவலாக இருக்கு.
அந்த பாருங்க. ஈக்குவலாக சில்வரும் காப்பரும் கோல்டும் கலந்தது, மிக்சிங் பார்டர் சூப்பராக இருக்கும். இந்த இருக்கு பாருங்க. இது உடம்பு, இது உடல் பகுதி, இது முந்தானை. இந்த இருக்கு எப்படி சூப்பராக இருக்கா? இந்த இருக்கு.
கிளி பச்சை,
கிளி பச்சை. என்ன கிளி?
மீனாட்சி கிளி.
பச்சை கிளி.
நான் தான் அப்படி தானே சொன்னேன்.
பச்சை கிளி. என்ன கிளி?
பச்சை கிளியாப்பா, பச்சை கிளி.
பச்சை கிளி.
பச்சை கிளி, அப்புறம் முத்து சரமா, தங்கச்சி சரம், முத்துச்சரம்.
முத்துச்சரம். இதுல ஒரு பாட்டு இருக்குனே,
இந்தாரு பாருங்க எப்படி இருக்குது. இதுதான் கலெக்ஷன்ஸு. ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ் யாருக்காக வந்திருக்குன்னா எங்கள் அக்கா அவங்களுக்கு வந்திருக்கு. அழகழகாக அழகழகான சாரீஸு. இது நீங்கள் டக்கு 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 டக்குன்னு எடுத்துக்கோங்க. எப்படி எடுப்பீங்க?
டக்கு டக்குன்னு எடுப்பாங்க.
டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. சேலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ஒரு சூப்பராக ஒரு அருமையான ஒரு காட்டன் சேலை உங்களுக்காகவே பாருங்கள். எப்படி கொண்டு வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோன்றத பாருங்கள். ஒவ்வொரு சேலையோட கலரு, ஒவ்வொரு சேலையோட டிசைன்ஸு, இது எல்லாமே எப்படி இருக்குது, எங்கே இந்த சேலையெல்லாம் கிடைக்குது அப்படின்னா நம்ம வருண்ஜோதி டெக்ஸ்டைல் தான் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ரொம்ப பிரமாதமான ஒரு கலெக்ஷன்ஸாக அக்கா அவங்களுக்காகவே வந்திருக்கு. ஒரு அழகழகாக அழகழகாக அழகழகான காட்டன் சாரீஸ், செம்ம கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான கலர் டிசைன்ஸு, இது எல்லாமே நீங்கள் பார்த்துட்டே இருங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேவாக்கா? அக்கா இன்றைக்கி நம்மகிட்ட வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும் சொல்ல முடியாது. அந்தளவுக்கு பிரமாதமாக ஒரு சூப்பரான கலெக்ஷனாக தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் போடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வருண்ஜோதி டெக்ஸ் அப்படின்ற இந்த யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அதை பார்த்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறது சரியாக இருக்கும். அக்கா அவங்களுக்கு தாழ்மையான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, வருண்ஜோதி டெக்ஸ் Madurai அப்படின்னு சொல்லி நம்ம சொந்தமாக யூடியூப் சேனல் வச்சுருந்தோம். ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலே நம்ம சப்ஸ்கிரைபர் வச்சுருந்தோம். அது எல்லாமே அக்கா அவங்க கொடுத்த சப்போர்ட்டு. அந்த சேனலை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க, அதனால் அந்த சேனலில் வீடியோ போட முடியலை. நாங்களும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறோம் அந்த சேனலை ரெக்கவர் பண்ணணும்னு சொல்லி. நாள் ஓடிக்கிட்டே இருக்குது. அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா புதுசாக ஒரு சேனல் வருண்ஜோதி டெக்டைல்ஸ் அப்படின்னு இந்த சேனல், இதுவும் நம்ம சேனல் தான். இப்போ இந்த சேனலை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். இதில் வீடியோ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டே இருக்கோம். இது நீங்கள் பார்த்து மக்கள் நிறைய பேர் ஆதரவு கொடுத்து நீங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணணும். இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணணும்னு சொல்லி உரிமையோடு கேட்டுக்கிறேன். அப்படி நீங்கள் பண்ணால் மட்டும்தான் நான் வந்து நல்லபடியாக வந்து இந்த வீடியோ வந்து ரன் பண்ணி போக முடியும் இந்த சேனலில். அது போக வந்து நம்மளுடைய பிஸ்னஸும் நல்லபடியாக வளரும். அக்கா அவங்களுக்கு ரொம்ப சௌரியமான ஆஃபர் ரேட்டில் நான் எப்போவுமே கொடுப்பேன்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் மீண்டும் மீண்டும் நான் என்ன சொல்கிறேன்னா உரிமையோடு கேட்குறேன், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா? Thank you, bye.